ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் செஞ்சுருக்கிற recipe வந்து ஒரு சூப்பரான recipe, நல்ல ஹெல்த்தியான recipe. இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஸோ இந்த recipe வந்து எதில் செஞ்சுருக்கேன்னா, ஔவையார் அதியமானுக்கு கொடுத்த ஒரு பழத்தில். ஸோ ஔவையாரை பற்றி தெரிஞ்சவங்க அது என்ன பழம்னு கண்டிப்பாக தெரியாமல் இருக்க மாட்டேங்க. ஸோ அந்த பழத்தில் அந்த கனியில் செஞ்ச இந்த recipe உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு நல்ல ஹெல்த்தியான recipe எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் recipe தான் செய்ய போகிறோம். ஸோ இது நெல்லிக்காய் வந்து நிறைய சத்துக்கள் உள்ள ஒரு கனி. இது வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு சமம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது. டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல உள்ள நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது யூஸ் பண்ணும். ஸோ அதே போல் நமக்கு வந்து நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால, அயன், கால்சியம் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி ஒரு நெல்லிக்காய் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். ஆறு முதல் அறுபது வரை எல்லாருமே சாப்பிட்லாம். நெல்லிக்காய்ன்றது அந்த மாதிரி ஒரு கனி. ஸோ ஆப்பிள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எந்த அளவுக்கு நமக்கு ந சத்துக்கள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சத்துக்கள் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கும். ஸோ வெளிநாட்டுக்காரங்க ஆப்பிள் சாப்பிட்டா தான் நமக்கு உடம்புக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஊரில் அவங்க நாட்டில் நெல்லிக்கனி கிடையாது. நமக்கு இறைவன் கொடுத்த வரமாக இந்த நெல்லிக்கனி ரொம்ப சீப்பான விலையில் கிடைக்கும். ஆனால் அதிக சத்துக்கள் நிறைந்தது. இதோட பலன்கள் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நாள் கூட விடாமல் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காவை ஃபுல்லாக துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி இதை துருவி எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம எடுக்க போகிறது பனங்கல்கண்டு. ஸோ நம்ம நெல்லிக்காய் வந்து கடைங்களை வாங்கி பார்த்துருக்கோம், தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய்னு சொல்லிட்டு. பட் அது தேனில் தான் ஊற வைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ வந்து தேனில் ஊற வைக்க அந்த அளவுக்கு நமக்கு வந்து தேன் குவாலிட்டியாக கிடைக்கிறதே கிடையாது. நல்ல ஒரிஜினல் தேன்லாம் கிடைக்கிறது கிடையாது. அதுவும் சர்க்கரை பாகு தான் நிறைய இருக்கும். ஸோ நான் தேனுக்கு பதிலாக பனங்கல்கண்டு எடுத்திருக்கேன். பனங்கல்கண்டு ரொம்ப நல்லது. நம்ம கஷாயெல்லாம் போடும்போது நெஞ்சு சளியெல்லாம் க எடுப்போம். ஸோ இந்த பனங்கல்கண்டு வச்சு தான் நான் இப்போ இந்த தேன் நெல்லிக்காய் செய்ய போகிறேன். ஸோ இப்போ வந்து இதை பனங்கல்கண்டை நம்ம நல்லா இடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பனங்கல்கண்டை நம்ம தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுட்டு இந்த கல்கண்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு இந்த பேனில் போட்டு விட்டுடலாம்.
நான் வந்து அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வாங்கினேன். அதில் இப்போ
இரநூறு கிராம் அளவுக்கு
கல்கண்டு வந்து பொடிச்சு போட்டிருக்கேன். இதில் இந்த இனிப்பு பத்தாது, இன்னொரு இனிப்பு கூட சேர்க்கணும். நான் அதை இடையில சொல்கிறேன், அது போடும்போது சொல்கிறேன். ஸோ இப்போது இதுக்கு மேலே இந்த நெல்லிக்காயை பரப்பி விட்ருங்க. பரப்பி விட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஒன்றும் பண்ண வேணாம். அந்த கல்கண்டோட இந்த நெல்லிக்காய் மெல்ட் ஆகி ஒன்றா மிங்கிள் ஆகணும். ஸோ நம்ம வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த கல்கண்டு ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அது மெல்ட் ஆகும்போது இந்த நெல்லிக்காவும் நல்லா வெந்துடும். இப்போ இதோட நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக இருக்கிறதுனால நான் அப்படியே இடித்து எடுத்து வச்சுருக்கேன். தூசி மண் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கிங்க. லைட்டாக ஊற்றுங்க, தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. ஸோ இப்போ இந்த வெல்லமும் இதில் மெல்ட்டாகி நல்லா வேகணும். ரொம்ப சத்தான க கனி இது நெல்லிக்காய். உடம்புல உள்ள அத்தனை ப்ராப்ளமும் இது சாப்பிட்டோன்னா கிளியர் ஆகும். ஸோ முடி வளர்ச்சிக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இதை வந்து சித்தா ஆயுர்வேதாலெல்லாம் மருந்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டெய்லி ஒரு ஸ்பூனு கொடுத்தாலே போதும். நம்ம அப்படியே நெல்லிக்காய் கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க, அது கசப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா இதை வந்து நான் வேக வைக்கல, அதே போல் ட்ரிம் பண்ணல, அப்படியே டைரெக்டாக தண்ணி எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த நெல்லிக்காயிலையும் இந்த சர்க்கரையில் உள்ள வாட்டர்லேயும் இது வேகுது.
இன்னொரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை அப்படியே கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கீழே அடி பிடிக்காமல் தீயாமல் ஈவனாக வேகும். லைட்டாக கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இது நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம அந்த தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சமாக இனிப்பு, புளிப்பு, கசப்பு கூட இருக்கும், சேர்ந்து தான் இருக்கும். லைட்டாக கசப்பு தெரியும். அது இருந்தால் தானே அந்த நெல்லிக்காவுடைய ஒரிஜினல் டேஸ்ட்டு. ஸோ அப்படியே எப்போவுமே இனிப்பாகவே சாப்பிட்டுட்டு இருந்து சர்க்கரை நோய் வர அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாம் சேர்ந்தா போல் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இது சாப்பிட்ணும். ஸோ அதிகமாக இனிப்பு எடுக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கனாலே போதும். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் கொடுங்க. அந்த நாளுக்கான முழு சத்தும் அவங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ நீங்கள் எது சாப்பிட்டாலும் இப்போ இந்த ஒரு ஸ்பூன் இது சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணும். அந்த உடம்புல உள்ள சத்துக்களுக்கு அந்த அளவுக்கு இது பேலன்ஸ் கொடுக்கும். இப்போ நான் இதில் பனங்கல்கண்டு சேர்த்துருக்கிறதுனால வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சேர்த்துருப்பேன். ஸோ பனங்கல்கண்டை அதிகமாக சேர்க்கணும். அந்த இனிப்பை வந்து கொஞ்சம் அந்த கசப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும் இந்த வெல்லத்தை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கிங்க. மொத்தமே நீங்கள் பனங்கல்கண்டுலேயே செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு தண்ணி கொடுக்கும்போது வாட்டர் பாட்டிலில் ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி போட்டிங்கன்னா அவங்க நாள் ஃபுல்லாக அந்த தண்ணி குடிக்கும்போது தண்ணியில் நல்லா ஊறி அந்த நெல்லிக்காய் அதில் உள்ள சத்துக்கள்லாம் அந்த தண்ணியில் இறங்கி அவங்க ஒவ்வொரு தடவையும் அந்த தண்ணி குடிக்கும்போது அந்த சத்துக்கள் அந்த குழந்தைங்களுடைய உடம்புக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தண்ணி அது குடிக்கும்போது தண்ணி நிறைய தண்ணியும் குடிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து வாட்டரோட நெல்லிக்காவுடைய ஜூஸ் கலந்த உடனே ஒரு மாதிரி இனிப்பு தன்மை கொடுத்துரும் அந்த வாட்டருக்கு. அவ்வளோதான், நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நீங்கள் நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் நல்லா சுத்தமான பாட்டிலு, தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி வெயிலில் காய வச்சுருக்கணும். அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு எத்தனை நாள் வரைக்கும் தேவையோ அத்தனை நாள் வரைக்கும் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ சீசனு நெல்லிக்காய் நிறைய ரேட்டுக்கு சீப்பாக கிடைக்குது. ஸோ வாங்கி இதை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது. அதே போல் கைவிட கைப்படாமல் ஸ்பூன் வந்து உட்டன் ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த குழந்தைங்க இருக்காங்க, கை வச்சிடுவாங்க, இல்லை நம்மளே தெரியாமல் ஏதாவது ஸ்பூன் அவசரத்தை காலைல ஸ்கூல் போகும்போது குழந்தைங்களுக்கு அவசரமாக ஏதாவது ஸ்பூனில் எடுத்து வச்சுட்டு அப்படியே போட்டுருவோம். அந்த மாதிரி இருந்து இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுக்கிங்க குழந்தைங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு. மீதியை ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் இது வந்து அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கினேன். அரை கிலோ நெல்லிக்காய்க்கு இந்த அளவுக்கு நமக்கு தேன் நெல்லிக்காய் கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து இதே உங்களுக்கு நிறைய வேணும்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கி இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம தேன் நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.